சில குர்ஆன் வசனத்தை ஓதுவார். ஓதுனா நம்ம என்ன நினைக்கிற, பா மாஷா அல்லாஹ், என்ன அரபு புலமை, என்ன மௌலையடாப்பா, ஒரு குர்ஆன் வசனத்தை பார்க்காம ஓதுறாரு சொல்றோமா இல்லையா? இது குர்ஆன் வசனத்தை நீங்களும் சொல்லலாம். அதுல ஒரு விபரீதம் நடந்துச்சு இந்த சுகததாச உள்ளரங்குல. நிறைய பேர் அந்த வீடியோ கிளிப்பை பார்த்திருப்பீங்க. சகோதரர், அவர பேர் என்ன, தலைவர் ரியால், SLD தலைவர், இலங்கையினுடைய SLD தலைவர் ரியால், அவருக்கு தலைமை உரை கொடுக்கிறாங்க. தலைமை உரை தானே, தலைமை உரையில உரையாற்றாரு. குர்ஆன் மகிமையை பத்தி சொல்லணுமே, அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப லா ரைப ஃபீஹ். சுப்ஹானல்லாஹ். இதான் இவங்கட நிலைமை. எல்லாரும் தலைவர் அப்படி என்ன மர ஆறு பின்னால இருக்கிற சிஷியர்லாம் எப்படி, தலைவருக்கு இந்த நிலை. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ். இவர் என்ன சொன்னாரு? அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப லா ரைப ஃபீஹ். பேக்கி மேல ஃபத்தஹ் வச்சார். உண்மையில என்ன வரும்? ரஃபு வரும். இந்த வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அலிஃப் லாம் மீம், இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை என்கிற அல்லாஹ். இவர் அந்த அரப ஓதுகிற பொழுது மிக பெரும் நகு பிள விட்டார், இலக்கண பிள விட்டார். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப லா ரைப ஃபீஹ் என்று சொல்லிட்டு தமிழை சரியா மொழிபெயர்த்தார். இது எல்லாரும் செய்யலாம், அஞ்சாவது பிள்ளையும் செய்யும். அப்ப நீங்க கூட ஒரு வசனத்தை மனன பாடம் விட்டுட்டு அதை மக்களுக்கு சொல்லலாம். அதை வச்சு ஒரு மௌலை என்று சொல்லலாமா?
அந்த வசனத்தை நான் உங்களுக்கு ஓதி காட்டினேன். என்ன? வமாஹும் பில்லாரின பிஹி மின் அஹதின் இல்லா பீதினில்லா. இந்த வசனத்தை நான் ஓதுகிற பொழுது என்னுடைய நாவுல பிஹிங்கிற வார்த்தை வரல. என்னுடைய நாவுல பிஹிங்கிற வார்த்தை வரல.
ஸாலிகல் கிதாப லா ரைப ஃபீஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இதான் இவங்கட நிலைமை.
அதை அவர் புடிச்சுக்கிட்டு என்ன சொல்றாருண்டா, பாத்தீங்களா, அல்லாஹு தாலாவே அவருடைய வாயிலிருந்து பிஹிய இல்லாம ஆக்கிட்டான், அல்லாஹு தாலாவோட வாயில அதை ஒத்துக்க வச்சுட்டான். அப்ப போகா உங்களுடைய நாக்குல பை மிஸ்டேக்கா வந்துட்டுண்டா சொல்ல போறீங்க. பிஜேக்கு ஒரு தவறு வந்தா அது தவறு, உங்களுக்கு ஒரு தவறு வந்தா அது என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டாரு. அன்புக்குரிய சகோதரர்களை, இதை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் தெளிவா தான் இருந்தேன். உங்க தர்ஜுமாவை வாசிச்சது போலதான் பிஹி போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு மறுப்பு சொல்றதுக்கு இந்த பிஹிய விட்டீங்கல்ல, ஆரம்ப எடிஷனை வாயிச்ச என்ன மொழிபெயர்த்துக்கிறாரு, உங்க தர்ஜுமாவை வாசிச்சதுனாலதான் இந்த விளைவு ஏற்பட்டிருக்குமா என்ன தெரியாது அல்லாஹ். ஆனா இது ஒரு பை மிஸ்டேக் தான். அது பொதுவா மனுஷனுக்கு உள்ளது. பேசுகிற பொழுது, பயான் பண்ணுகிற பொழுது குர்ஆன் வசனத்தை மாத்தி சொல்லிடுவோம், ரைட்டா? இப்ப சஜரத்துன் என்று சொல்ற இடத்துல சஜரத்தன் என்றுவோம், இவர் அப்ப மாத்தி வச்சிருவோம், சஜரத்தின் என்றுவோம். டங் ஸ்லிப் என்று சொல்லுவாங்க, நாக்கு தடுமாற்றம். டங் ஸ்லிப் என்று சொல்லுவாங்க, நாக்கு தடுமாற்றம். டங் ஸ்லிப் என்று சொல்லுவாங்க, நாக்கு தடுமாற்றம். இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது.
அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப லா ஃபீ. சுப்ஹானல்லாஹ்.
பேச்சை பொறுத்த வரைக்கும் பேசுகிற பொழுது தடுமாற்றம் வரத்தான் செய்யும், வந்துரும்.
இந்த அடுத்து பேசுறாரு, பிஹி விஷயத்துக்கு வர்றாரு. பிஹி விஷயத்தை பத்தி தான் பேசுறதுக்கு வர்றாரு. வமாஹும் பில் வாலின பிஹி மின் அஹதின் தான் வரணும், அப்படிதான் இருக்கு குர்ஆன்ல. வமாஹும் பில் வாலின பிஹி மின் அஹதின் அப்படின்றதுக்கு பதிலா பிஹியை விட்டுட்டு மின் அஹதின் வாசிக்கிறாரு. வாசிச்சுட்டு தெரியாம வாசிட்டேன்னு திருப்பி மாத்துறாரு. அது தவறு. உங்களுக்கு எப்படி தவறு நடக்குதோ மனிதன் அடிப்படையில பிஜேக்கு அப்படி தவறு வரும்லங்க அப்படின்னு சொன்னா, அது பிஜேவுடைய தர்ஜுமாவை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே அந்த மாதிரி மாறிடுச்சு. பிஜே என்ன அரபிலையா கட் பண்ணாரு, நீங்க அரபிலையில எடிட் பண்ணிருக்கீங்க. பிஜே வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்க்கும் போது அதன் மூலம்ன்றதை கவனிக்காம விட்டாருங்க. இவங்க வந்து இருக்கக்கூடிய அரபி மூலத்திலேயே கட் பண்றாரு. கட் பண்ணிட்டு பிஜே தமிழ்ல கட் பண்ண விட்டார்ல, அதனால எனக்கு அரபி தன்னால வந்துருச்சு. இப்படி சொல்ற ஆளு எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த பிஹி என்பதை பற்றி பேசும் பொழுதே பிஹி என்பதை விட்டீர்களே, உங்களுக்கு மனிதன் என்ற ரீதியில தவறு வருமா வராதா? அந்த மாதிரி தானே பிஜேக்கு வரும்னா, இது பேச்சு, அது எழுத்து, வியாக்கியானம். அப்ப எழுத்துல வந்து ஆய்வு பண்ணி எழுதுற யாருக்குமே இப்ப தப்பே வராது. அப்ப அப்படி சொல்ல வரீங்களா? அப்பனா நீங்க வாங்க, நீங்க வந்து நாங்க மொழிபெயர்த்த குர்ஆன் தர்ஜுமாவை நொட்ட சொல்றீங்க, சரி ஓகே. இப்ப இந்த கொள்கை குன்று நீங்க ஒரு தர்ஜுமா ஒத்துக்கிட்டு இருப்பீங்கல்ல, அந்த தர்ஜுமாவை கொண்டு வாங்க. பிஜே தர்ஜுமால உள்ள தவறுகளை விட அதுல 100 மடங்கு கூட நான் காட்டுறேன், இருப்பீங்களா? அப்ப அப்படிப்பட்ட தர்ஜுமா வைத்திருவருக்கு நீங்க குறை சொல்லுவீங்களா? அவர்கள்ட்ட போய் சண்டை பிடிப்பீங்களா? நீங்க எதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ அதுல 1000 தவறு இருக்கும், அதெல்லாம் தெரியாது கண்ணுக்கு. பிஜே பண்ற சிறு சிறு தவறுகள் மட்டும்தான் பூதாகரமா தெரியும். அதுதானே உங்களுடைய வேலை. அப்போ அவர் கேட்டார்ல, உங்க அம்மா மட்டும் அம்மா, அப்ப எங்க அம்மா எல்லாம் சும்மாவான்னு. அதே அவருக்கே கேட்கிறோம். அப்ப உங்க அம்மா மட்டும்தான் உங்க அம்மா, எங்க அம்மா மட்டும் சும்மாவா? இப்ப நாங்க அதே திருப்பி கேட்கிறோம் அவருக்கு. அப்போ வந்து ஒரு தர்ஜுமா என்று சொல்லி ஆய்வு செய்து எழுதும் பொழுது மனிதன் என்ற அடிப்படையில தப்பு வருமா வராதா, இதை சொல்லுங்க முதல்ல. முதல்ல தௌஹீது பேசுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இது அடிப்படையா இல்ல? இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்ன? நான் என்னத்தை தான் மூளையை கசக்கி புழிஞ்சு ஆய்வு பண்ணி என்னத்தை தான் கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு எழுதினாலும் எழுதும் பொழுது எனக்கும் தப்பு வருங்க, ஆய்வு பண்ணும் பொழுது எங்களுக்கும் தப்பு வருங்க. அப்படி தப்பு வந்தாதாங்க மனுஷன், அதுதானங்க மனுஷனுக்கு அல்லாவுக்குள்ள வித்தியாசம். அப்படின்னா உனக்கு எப்படி தப்பு வரலாம், உனக்கு எப்படி தப்பு வந்துச்சு, நீ எப்படி தப்பு விட்ட, நீ எப்படி தப்பு விடலாம்? அப்ப நீங்க வந்து நீங்க செய்யறது எல்லாமே கரெக்ட், நீங்க எழுதுறது எல்லா இதுலயுமே தப்பே வராதப்ப அப்படி சொல்ல வர்றீங்களா? என்ன பேச்சு பேசுறீங்க? அப்ப நொட்ட சொல்லணும்ன்றது மட்டும்தான் ஒரே குறிக்கோள் என்பது தெரியுதா இல்லையாங்க?